துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் பதினாலாம் தேதி நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி உங்களுடைய துலாம் ராசிக்கு எட்டில் இருந்த குரு இப்போ பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்று ஆறு கூடிய குரு உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு கூடிய குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்த்து மூன்றாம் இடத்தை பார்த்து ஐந்தாம் இடத்தை பார்த்து ஒரு வருடம் நடக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி, அதாவது நீங்கள் துலாம் ராசி பிறந்த ஜாதக அமைப்பின்படி எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஐந்து ஒன்பது குடையவர்கள் தசாபுத்திகளோ ரெண்டு பதினொன்று கூடிய கிரகங்களின் தசாபுத்திகளோ தர்ம கர்மாதிபதிகளான ஒன்பது பத்து கூடிய தசாபுத்திகளோ சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி, பாவக்கிரகமாக இரு ஒரு பாவராக பாவக்கிரகமாக இருந்தால் சுபக்கிரகங்களின் தொடர்பை போட்டு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடத்தக்கூடிய ஜாதகக்கார ஜாதகத்தை பிறந்த ஜாதகம் இருந்தால் இந்த துலா ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக இருக்கிற என்ன எவ்வளோ கோடி கடன்கள் இருந்தாலும் கட்டக்கூடிய அமைப்பு, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி உங்களை ஒரு வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். சரி, அப்போது ராசிக்கு ஒன்பதில் குரு இருக்க, ராசிக்கு ஆறில் சனி இருக்க, ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்க, ஆக மொத்தம் மூன்று கிரகங்கள் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு யோக அருமையான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாம். குரு ஒரு பதிமூணு மாதம், சனி ஒன்று இரண்டரை ஆண்டுகள், கேது ஒரு ஒன்றரை ஆண்டுகள். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு உயர்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஒரு அமைப்பு உங்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருக்கிறது. அப்படிங்கிற நல்ல துலா ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் குரு இருக்கிறார், பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. ராசியை பார்க்கிறார். நீங்கள் துலாம் ராசி, ஏற்கனவே துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாருமே அழகாக தான் இருப்பீங்க. அழகுக்கு பஞ்சம் இருக்காது. எதையும் ஒரு ஒரு திரைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி தராசை போல் எதையும் செய்யக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள். எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அப்படி இருக்கிற நிலையில் ராசியை குருவாக்க உங்களுடைய எண்ணங்கள், மனசு, உங்களுடைய உடல்நிலை எல்லாமே ஒரு தெளிவான மன மனநிலையை ஒரு நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பை அந்த குரு பார்வை கொடுக்கும். மூணு ஆறு குடையமாக இருந்தாலும் இயற்கை சுபகிரகம் பார்வை பெறும் பாவகங்கள் வலுப்பெறும் என்கிற விதிப்படி உங்களுடைய ராசி வலுப்பெறுகிறது. மே பதினாலுக்கு மேலே நல்ல நிலை, எதுக்குலேயும் ஒரு புத்திசாலித்தனம் உங்களுக்கு வந்துடும். ஏற்கனவே துலாம் ராசி இல்லையா, எதையும் வந்து ஒரு போல்டாக செய்யக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள் அப்படிங்கிற நிலையில் ஒரு நல்ல நிலை, ஒரு ஒரு திங்க் பண்ணி ஒரு வேலையை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி நிலையில் எல்லாம் நல்ல நிலையை புரிந்து அறிந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கி செட்டில் ஆகக்கூடிய நிலையை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ராசியை குரு பார்ப்பது கிட்டத்தட்ட ஒரு நல்ல நிலை. ராசியை குரு பார்க்குறதுங்கிறது நல்ல நிலை. அப்படிங்கிற நிலையில் நீங்கள் எதுலேயும் தெளிவாக இருப்பீங்க. உடல்நலம் எந்த வகையிலையும் பாதிக்காது. உடல்நலத்தில் இருக்கிற இதுக்கு முன்னே ஒரு சில இடைஞ்சல்கள் இருந்திருந்தாலும் கூட இப்போ இருக்கா. எட்டில் குரு இருக்கிற இருக்கிற நிலையில் ஒரு சில சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனால் யாரும் வந்து கெட்டு போகலை, நல்ல நிலையில் தான் இருந்தீங்க. இப்போது முழு நூறு சதவீதம் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். எதுலேயும் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும். மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். பேரு, புகழ், கௌரவம், தன்னம்பிக்கை, தைய தைரியம், வீரியம் எல்லாம் உங்களுக்கு நிரம்பி நூறு சதவீதம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து அந்த குரு உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கொடுக்கும். எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. அதனால் நல்ல தசாபுத்திகள், பிறந்த ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுத்திகள் நடக்கக்கூடிய லாபாதிபதி தசையோ, யோகாதி பாக்கியாதிபதி தசையோ, பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தின் திசையோ, இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய தனாதிபதி திசையோ, பத்தாம் இடத்தை குறிக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி தசையோ புத்திகளோ நல்ல ஒரு சுபநிலையிலிருந்து நல்ல கொடுக்கக்கூடிய ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் தசாபுத்தி நடக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியிலேயே செட்டில் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மன சந்தோஷப்படுற அளவுக்கு, குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு, அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் வந்து செய்யக்கூடிய ஒரு நிலையில் எதுலேயும் ஸ்ட்ராங் ஒரு அடிப்படையாக எல்லா வகையிலையும் பூர்த்தி செய்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். குரு ஒன்பதாம் பாரு சரம் சிரம் உபயம் மூன்றையும் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் குரு தான். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் ஆறு மூன்று மூன்று ஆறு கூடிய அரை அரைமறைவு ஸ்தானம், முறை முழு மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். ஒன்பதிலிருந்து பார்க்கும் பாவங்கள் வலுப்பெறும் விதிப்படி அஞ்சாம் பாவத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடத்துல ராகு நிற்கிதே, என்ன பண்ணுறது? ராகு அங்கே சனியாக செயல்படுவார். ராகு ஒரு நிழல் கிரகம், சனியாக செயல்படுவார். சனி குருவின் வீட்டில் இருக்கிறார். ராகு ராகுவை குரு பார்க்கிறார். குரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்து ஒன்பதாம் பாவ சிறப்பு பார்வையாக ராகுவை பார்க்கிற நிலையில் உங்களை அதிர்ஷ்டம் உங்களை தே உங்களை அதிர்ஷ்ட குறைவுகளே நடக்காது. குருவின் பார்வையை வாங்கி இருக்கிறனால ஐந்தாம் பாவகம் வலுப்பெறுகிறது. பாவகிரகமான ராகு நின்னாலும் கூட பெரிய கெடுதல்களை செய்ய போவதில்லை. போன இதுக்கு முன்னே இருந்த இரண்டரை ஆண்டுகள் சனி அங்கே நின்றாலும் ஒரு சில பிரச்சனைகளை தான் கொடுத்தது. இந்த ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் ஒரு முழு பாவர் எந்த சுகர சுபகிரக தொடர்பு பெறாதனால ஒரு சில சங்கடங்களையும் ஒரு சில குழந்தைகளுக்கு ஒரு சில கல்வி அந்த செலவு இந்த செலவுன்னு நிறைய உடல்நல செலவு, நிறைய ஒரு அதிர்ஷ்ட குறைவுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டு தான் இருந்தது. இப்பொழுது ராகு அங்கே வந்தாலும் குருவின் பார்வையை பெறுவதால் உங்களது அதிர்ஷ்டம் குறைபடாது. குருவின் பார்வையை வாங்கி ராகு அங்கே கெடுக்க வழி இல்லை. பதினோராம் இடத்துல ராகு நிற்கிது, பதினோராம் இடத்துல கேது, ஒன்பதில் குரு, ஆறில் சனி. நல்ல யோகா யோக இடங்களில் ஒரு பெரிய கிரகங்கள் நிற்கிற ஒரு அமைப்பு ஒரு சில வருஷங்களுக்கு ஒருத்தர் தான் வரும். அப்படிங்கிற நிலையில் துலாம் ராசிக்காரர்கள் ராசியை குரு பார்த்தால் யோகம் படைத்தவர்கள். இந்த குரு பெயர்ச்சியின் மூல இந்த குரு பெயர்ச்சியில் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையான குரு பெயர்ச்சி, எதையும் நினைத்தது நடக்கக்கூடிய, இழந்ததை பெறக்கூடிய, நல்ல நிலையில் கொண்டு போய் ஒரு நிலையை உருவாக்கி உங்களை செட்டிலாக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அப்போது பாகிஸ்தானத்தில் குரு நிற்கிது, பாகிஸ்தானத்தில் குரு நிற்கிது, ஒன்பதில் நின்று ராசியை பார்ப்பது ஒரு யோகம், இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஒரு எதுலேயும் ஒரு தெளிவு இருக்கும். பதினோரு லாபஸ்தானத்தில் நிழல் கிரகமான கேது நிற்கிது. மூன்றாம் இடத்தை மூன்றாம் இடத்தை அதிபதியே பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய அதிர்ஷ்ட அஞ்சாம் இடத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது குருவினுடைய பார்வை பெறும் ராசி மூன்றாம் பாவகம், நா ஐந்தாம் பாவகம், இந்த ஐந்து பாவகங்களும் குருவின் பார்வையால் வலுப்பெறுகிறது. அப்படிங்கிற நிலையில் இது எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல பயிற்சியாக குரு பயிற்சி உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி இருக்கும். அருமையான குரு பயிற்சி, லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய குரு பயிற்சி, படிப்பு சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் நடக்கக்கூடிய, நீங்கள் நினைத்தது உருவாக்கக்கூடிய, நினைத்ததை நடக்கக்கூடிய, நடத்தி காட்டக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். துலாம் ராசியர்கள் எல்லாம் இந்த குரு பயிற்சியின் மூலமாக ஒரு சந்தோஷமான ஒரு நல் ஒரு நல்ல பயனை அடைந்து குடும்பத்தை வந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு சந்தோஷமான நிலைக்கு, ஒரு உச்சக்கட்டத்துக்கு இந்த குரு பயிற்சி கொண்டு செல்லும். அதனால் இந்த குரு பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பயனை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இருக்கும்.